ஹலோ வணக்கம். வெஜ் முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? முதல்ல வந்து குடமிளகா ஒன்று இருந்தால் பெருசாக இருந்தால் வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் தக்காளி ஒரு 2, கேரட் கொஞ்சம் திருவி வச்சுக்கோங்க. முட்டைக்கோஸ் கொஞ்சம் திருவி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா வேணாம், அதுதான் குடமிளகா போடுறோம் இல்லையா, அதனால் தேவையில்லை. வெங்காயம் கட் பண்ணி முதல்ல எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மல்லித்தழை இருந்தால் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது நல்லா வதங்கட்டும். மல்லித்தழை நல்லா வதங்கட்டும். குடமிளகா போட்டுக்கோங்க. குடமிளகா நல்லா வதங்கட்டும். குடமிளகா நல்லா வதங்கினோடனே நல்லா வதக்கிக்கோங்க. குடமிளகா கொஞ்சம் வதங்கினோடனே பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் வதங்கட்டும். பெரிய வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். குடமிளகா வதங்கிடுச்சுமா, நல்லா வதங்கட்டும். குடமிளகா நல்லா வதங்குச்சுன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குடமிளகா வதங்கிட்டுருக்கு. அடுத்தது தக்காளி. தக்காளி நம்ம ஒரு பெரிய தக்காளி ஒன்று மட்டும் போட்டால் போதும். முட்டை பொரியல் மாதிரி தானே பண்ண போகிறோம், வெஜ்ஜு முட்டை பொரியல் அவ்வளோதான். அதனால் வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் தக்காளி வதங்கும். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு நம்ம அது போட்டு தேவையான தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா இது சீக்கிரம் கரையிறதுக்கு முட்டை பொரியலுக்குலாம் தூள் போட்டால் பெட்டராக இருக்கும். லைட்டாக மஞ்சள் பொடி, அடுத்து இந்த கேரட்டு, முட்டைக்கோஸு அதெல்லாம் நல்லா அந்த காய் சீவுறது இருக்குது இல்லைங்களா, அதில் பொடியாக இருக்கும் பாருங்கள் அந்த ஹோல்ஸ், அதில் நல்லா காய் இது பண்ணுற மாதிரி நல்லா இது பண்ணி அதை அந்த காய் சுரண்டுறதுல பண்ணி விட்டு அந்த காயை இது பண்ண இது பொடி மாசை வந்து நீங்கள் அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க தேவையான அளவு. காரம் நம்ம எவ்வளோ சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் போதும், போதும். லைட்டாக போட்டிங்கன்னா போதும். அடுத்து சாம்பார் தூள்.
2, 3.
இதில் டேஸ்ட்டு கொஞ்சம் காரம் கொஞ்சம் சேர்த்திக்கிறது தான். சாம்பார் தூள் சும்மா அரை டீஸ்பூன் போதும். அது நல்லா வதங்கட்டும். காயோடு சேர்த்து நல்லா கலந்து வதங்கணும். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிட்டுருக்கு. முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். எவ்வளோ தேவையான அளவு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது நான் 5 முட்டையோ 6 முட்டையோ போட்டிருக்கேங்க. நல்லா ரெடியாக உடச்சி ஊற்றி வச்சு அதில் போட்டுட்டு இந்த கரண்டி எடுத்துருங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி தெரியாமல் இந்த கரண்டியை போட்டுட்டேன். இந்த கரண்டியில் போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கிளறுங்க, கிளறிக்கிட்டே இருக்கணும். அது அடி பிடிக்காம நல்லா கிரேவியை வந்து நல்லா அந்த பொடி பொடியாக வர மாதிரி, முட்டையை நல்லா தூள் தூளாக வர மாதிரி பாருங்கள். நல்லா தூள் தூளாக வர மாதிரி நல்லா நான் நல்லா இது பண்ணிட்டேன் பாருங்கள். அது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஷேர்.